ஏண்டா மண்டையா, 3 நாளா பெப்ப பெப்பேங்கிறதுக்கே வாய் இந்த வலி வலிக்குதே, உண்மையான ஊமைக்கு என்ன வலி வலிக்கும்?
பயங்கரமா தான் வலிக்கும். என்ன செய்யறது, தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிருவாரு, அப்புறம் சொத்து போறோம் உங்களுக்கு தானே.
அது சரிடா மண்டையா, இந்த நிலங்களை எல்லாம் விக்கிறதுக்கு ஆள் பாத்தியா?
அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க.
வழியில தானடா இப்ப போறோம்.
அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க.
என்ன சொல்ற நீ?
இந்த பேங்க்ல இருக்கிற பணம், வீட்டுல இருக்கிற நகை நட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். இந்த வீடு நிலம்லாம் நீங்க எடுத்துக்கங்களேன்.
எப்படி எப்படி? அதாவது ஆடும் பொருளும் அசையும் பொருளும் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் எல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவே, அசையாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டா விட்டு தெரு தெருவா நான் அலையணும். ஏண்டா ஏய் மண்டையா, பங்கு இல்லைன்னா என்னடா செய்வ?
நான் ஊர்ல போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்துல லெட்டர் போட்டுருவேன்.
அடிங்க கும்முறு குட்டா, பிளாக் மெயிலா பண்ற? 420 420. நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? என்ன கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு அப்புறம் நான் ஊமை இல்லைன்னு லெட்டர் வேற போடுவியா? ஏண்டா நாயே, ஏண்டா நரியே, ஏண்டா காட்டு பூனையே? அப்பே அப்பே அப்பே
வாங்க தங்கராசு, வாங்க.
பே பே.
இவர் என்ன சொல்றாரு?
பேப்பர் சொல்றாரு,
அது இல்லைங்க, என்ன சொல்ல வர்றாருன்னு.
உங்க அப்பா லெட்டர் போட்டுக்காருன்னு கேட்க சொல்றாரு.
எங்கப்பா இவருக்கு எப்படி தெரியும்?
ஏன் தெரியாது? ஜெயில்ல
அப்பே
ஜெயில இருக்க உங்க அப்பா பத்தி இவங்க தாத்தா சொல்லியிருக்காரு.
அப்பே
லெட்டர்ல போடுறாருங்க.
அப்பே.
போலாம், வர்றேங்க.
டே தவளவாயா, இனிமே உன் வாயில ஜெயிலு கீழு வந்தது
இதாண்டா நம்ம குடும்ப நகையும் சொத்து பத்திரமும் எல்லாம் உனக்கு தான். எனக்கு கொல்லி வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு போ. என்னடா சொல்றான்?
உங்களுக்கு எப்ப கொல்லி வைக்கிறதுன்னு கேக்குறாரு.
இப்ப இல்லடா, நான் செத்ததுக்கு அப்புறம். உயிரோட வச்சுட்டு ஜெயில போய் மாட்டிக்காத.
தாத்தா, இந்த நகையில நான் பாத்துக்கட்டுமா? ஐயோ
விடுறா.
பே கொன்னு பேக்கோ பே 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 பே.
அப்ப நானும் போயிட்டு நாளைக்கு வர்றேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க. மறந்து கூட இனிப்பை சாப்பிடுறீங்க, கையால கூட தொட்டுறாதீங்க.
வைத்தியரே, வைத்தியரே,
என்னப்பா?
இனிப்பை தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, அப்படி என்ன வியாதி?
சக்கரை வியாதிப்பா.
ஓஹோ, அப்ப இனிப்பு கொடுத்தா?
10 நாள்ல போறது பட்டுன்னு போயிடும்.
அண்ணே, நான் திங்கிறதுக்காக 1 கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன்.
ஏண்டா புண்ணாக்க திருடு திருடு ஜெயிலுக்கு போன பயல, நீ திங்கிறதுக்கு 1 கிலோ ஜாங்கிரியா?
ஏன் நான் சாப்பிடக்கூடாதா? உங்க தாத்தாவோட சொத்தா?
எங்க தாத்தா தான்டா, ஒரிஜினல் தாத்தாடா. போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு. எனக்கு அரை கிலோ குடு.
சரி, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்.
வெளியில வச்சு விக்க போறியா?
அந்த 1 கிலோ ஜாங்கிரிங்க அந்த கிழவனு கொடுத்துட்டா பட்டுன்னு போயிருவான்.
குடுத்தா டேய், இதுக்கு பேர் என்ன தெரியுமா? Poison murder. இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா? ஜென்மம். ஞாபகம் வச்சுக்க,
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் கொடுக்கத்தான் போறேன். நம்ம சொத்து என்னன்னு இன்னும் 2-3 நாள்ல தெரியும்.
ஏப்பா, இவருக்கு யாரு இனிப்பு கொடுத்தது? இனிப்பு கொடுத்தது யாரு?
இவர் தாங்க தாத்தா பாவம் ஜாங்கிரி குடுறாரு, நான் கொடுத்தேன்.
இருப்பா இரு. என்ன இல்லப்பா, விஷமே விஷத்தை முறிக்கிற மாதிரி இவன் கொடுத்த இனிப்பு இவரை காப்பாத்திருச்சு. இன்னும் 10 வருஷத்துக்கு இவர் சாவே இல்லை.
ஐயோ,
எவன்டா 10 வருஷத்துக்கு பெப்ப பெப்ப இருக்க முடியும்? உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
சக்கரை வியாதி வந்தவங்க இனிப்பு சாப்பிட்டா உடனே செத்து போயிருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். உலகத்திலேயே பொழைச்சுக்கிட்டது இவன் ஒருத்தன் தான்.
அவன் தானே சாகுறான். உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அவன் செத்துருவான்னு தானே கொடுத்தேன்.
டேய், வந்தமா சாப்பிட்டமா சொத்த பிரிச்சுமா போனமான்னு இல்லாம உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அவன் சாகட்டும் தானே கொடுத்தேன்.
ஏய், நல்லா யோசனை பண்ணி பாரு. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம். ஆளுக்கு அரை பீடிய தம் அடிச்சோம், ஒன்னாவே வெளியே வந்தோம். நல்லா யோசனை பண்ணு, நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? உன் பேச்ச கேட்டு தாண்டா நான் ஊமையா நடிச்சேன். உன்னை எவன் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அண்ணே, நடந்தது நடந்து போச்சு, இருக்கிற சுருட்டிக்கிட்டு கிளம்பிடலாம்.
எப்படிடா கிளம்ப முடியும்? நான் தான் அவன் கன்னத்தோட கண்ணை வச்சு போட்டோ எடுத்துட்டேன். நான் எங்க போனாலும் பேப்பர்ல போட்டு புடிப்பானே. உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அந்த கிழமை இப்படி மோசம் பண்ணுவான்னு எதிர்பார்க்கல.
அவன் மோசம் பண்ணல, கம்மு நாட்டு நீ மோசம் பண்ணிட்டடா. ஏய், உன்னை எவன் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே. இப்ப பேசிட்டே என்னத்தை கிழிக்க போறீங்க? பேசாம ஊமையாவே இருந்திருங்க.
ஐயோ, யாரு?
ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பா.